வீட்டுக்கு புதுசாக மூணு ரோஜா செடிகள் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. மூணும் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வெளியூர் போயிட்டு வந்து பார்க்குறேன், இந்த மூணு செடிகளும் ஒரு வீட்டில் இருந்தாங்க. ஒரு செடி நாற்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம எப்போவும் நர்சரியிலேருந்து செடி வாங்கிட்டு வரப்போ ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வீட்டில் அப்படியே வச்சிடணும். நம்ம வீட்டுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது அடாப்ட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நடணும். அந்த மாதிரி நான் ஊர்லேருந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதை நட்டாங்க. பூவெல்லாம் கூட உதிர ஆரம்பிச்சிருச்சு நடுறப்ப. மண் கலவைனா செம்மண், தென்னை நார் கழிவு, அப்புறம் கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட்டு. ஏற்கனவே அந்த பாட் ரெடியாக இருந்துச்சு, அதனால் அந்த பாட்டில் வந்து நட ஆரம்பித்தாச்சு. நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வர்றப்ப அந்த பிளாஸ்டிக் கவரை பார்த்து கவனமாக வந்து நம்ம எடுக்கணும். ஏன்னா சில சமயம் வந்து கீழே வந்து வேர் போயிருக்கும். அப்படி தான் நாங்கள் எடுக்கிறப்ப வேர் பகுதி வந்து வெளியில் வந்துருந்துச்சு. அதனால் ரொம்ப கவனமாக எடுத்துகிட்டு நம்ம நடணும். இப்போ செடியை நட்டதுக்கப்புறம் ஏற்கனவே நாங்கள் செடி எங்கே வச்சுருந்தோமோ அதே இடத்துலையே வச்சாச்சு. ஒரு ரெண்டு நாளைக்கு இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காலை வெயில் அதிகம் இருக்கிற இடத்துல வைக்கலான்ட்டு இருக்கோம். தண்ணி மட்டும் ரெகுலராக ஊற்றணும்.